வணக்கம் மக்களே, ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன் பாருங்கள். குளிச்சாச்சு, ஃப்ரெஷ்ஷப் ஆயாச்சு. இப்போது பள்ளிக்கிட்டு போக போகிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த இடம். ஸோ ரொம்ப அருமையாக இருக்குது. மேலேயும் ஷாப்புங்க இருக்குது. இது லிஃப்ட்டு. இந்த பீர் பார், இந்த ரெஸ்டாரண்ட் பாருங்கள். பீர் பார் மெனு, இது ரெஸ்டாரண்ட் மெனு வச்சுருக்காங்க. Pizza pizza news papers and weekly books எல்லாமே கிடைக்கும். ரெஸ்டாரண்ட்டு ஓப்பன் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நிறைய கேரவான் வீக் எண்டில் இவங்க யூஸ் பண்ணுவாங்க. எடுத்துகிட்டு ஜாலியாக எங்கேயாவது பிக்னிக் மாதிரி போகிறது. வீக்கெண்டை வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க இவங்க. ஃபுல்லாக கேரவான் தான் பாருங்கள். இது இந்த பார்க்கிங் வந்து ஒன்லி ஃபார் கேரவான். இது சர்ச்சு, இது சர்ச்சு எல்லாமே இருக்குது. நல்ல கிளைமேட்டு. இது பாருங்கள், ஊஃப், நல்ல மிஸ்ட்டு இறங்குது கீழே. இதுதான் மக்களே இத்தாலியில் உள்ள பார்க்கிங் ஸ்லாட்டு. எனக்கு கொடுத்துருக்கிற பார்க்கிங் இந்த வீக்கு வந்து இந்த ஸ்லாட் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். நல்ல கிளைமேட்டுங்க. இங்கே வந்து எங்கள் கம்பெனி வண்டி நிறைய இருக்குது இந்த பார்க்கிங்கில்.
பாருங்கள், டிரைவரை வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. இப்போ புதுசாக இந்த டிரைவர் வந்திருக்காங்க. அவங்களுடைய பொருள் எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ ட்ரைலர் சேஞ்ச் பண்ணுறதுக்காக வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் கம்பெனிலேருந்து. பார்த்தீங்களா, இப்படி தான் எங்களையும் ஷிஃப்ட் பண்ணுவாங்க. பாருங்கள் மக்களே, இதுவும் எங்கள் கம்பெனி வண்டி தான். இந்த ப்ளூ கலர் நிற்கிதில்ல, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். ரெண்டு வண்டி எங்கள் கம்பெனி வண்டி தான். மெர்சடிஸ் பென்ஸ் ஆக்டர்ஸ். எங்கள் கம்பெனியில் கிட்டத்தட்ட ஆயிரம் வண்டிக்கு மேலே இருக்குங்க ட்ரெய்லரு. பாருங்கள், இதுவும் எங்கள் வண்டி, எங்கள் கம்பெனி வண்டி தான். Volvo Mercedes Benz. இதுவும் எங்கள் கம்பெனி வண்டி தான், இந்த ப்ளூ கலரு. இவர் வந்து நேபாள் டிரைவர். அலேகா, இவர் வந்து நேபாளி டிரைவரு இந்த வண்டிக்கு. அவர் உள்ளே தூங்கிட்டு இருக்காரு. பாருங்க, நல்ல அருமையான கிளைமேட்டு. என் வண்டி எங்கே நிற்கிது பாருங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு வண்டிக்காவது பார்க்கிங் பண்ணியிருப்பாங்க. இது பெரிய பார்க்கிங் ஏரியா. இது இது வந்து கம்பெனியே கொடுக்குற லொக்கேஷனு. இந்த பார்க்கிங்கில் பே பார்க்கிங், அதாவது சார்ஜ் பண்ணுவாங்க. அது வந்து நம்ம காசு கட்டணும்னு அவசியம் இல்லை. நம்முடைய அந்த வண்டியில் இருக்கிற டிவைஸ் சொன்னேன் இல்லைங்களா, டோல் ஃப்ரீ டிவைஸு, அதுலேருந்து அமௌண்ட்டு கட் ஆகிடும். பாருங்கள், என் என் வண்டி நிற்கிது. அதுக்கு பக்கத்தில் சவுத் ஆஃப்ரிக்கன் கை, அந்த ஆளுடைய வண்டி அது. சவுத் ஆஃப்ரிக்கா பையன் ஒருத்தன், அவனுடைய வண்டி அது பக்கத்தில் இருக்கிறது. இது என்னுடைய வண்டி. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் வண்டிக்கிட்ட வந்துட்டேன். நீ ஏதாவது ஒரு டிஃபன் ஒன்று பண்ணி சாப்பிட்ணும். ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். கண்டிப்பாக பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். தயவுசெய்து யாரும் subscribe பண்ணுறீங்க ஆனால் பண்ண மாட்டீங்க, ஆனால் பார்க்குறீங்க, subscribe பண்ண மாட்டீங்க. ஸோ யூஸ்ஃபுல்லான தகவலான வீடியோவை நான் உங்களுக்கு அடிக்கடி இப்போ தயவு செய்து subscribe பண்ணுங்கள். Happy good morning, thank you.